தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நேயர்கள் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ராசிக்கு 5 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி 9ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. பூர்வ புண்ணியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். அவர் அவரது நட்பு கிரகத்தின் வீட்டிலிருந்து நீச்ச நிவர்த்தி பெற்று மற்றொரு நட்பு கிரகத்தின் வீட்டிற்குள் நுழையக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி 9ஆம் இடத்தில் அமர்வதால் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகம் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நிச்சயமாக சாதகமற்ற சூழலை தான் உருவாக்கும். அந்த வகையில் செவ்வாய் கடந்த சில மாதங்களாகவே நீச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த சூழலில் தற்போது மிக வலுவாக நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது அந்த இடம் பாக்கியஸ்தானமாகவும் பார்க்கப்படுகிறது. 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் என்பதால் பல வகையில் உறுதியாகவே செவ்வாயிடம் இருந்து நன்மையை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பொதுவாகவே செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றாக 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள் பார்க்கப்பட்டாலும் அதற்கு அடுத்தபடியாக 5, 9 ஆகிய இடங்கள் பார்க்கப்படுகின்றன. எனவே இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது ஒரு புறம் சாதகமான அமைப்பு என்றாலும் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு செல்கிறார் என்பதும் மிக சிறப்பான வாய்ப்பை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம், வீரம் நிறைந்த ஆற்றலை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. அவர் தன்னுடைய ஆளுமையையும் அதிகாரத்தையும் பல்வேறு வகையான பணிகளில் நிறைவாக செலுத்துகிறார். அந்த வகையில் பார்க்கும்போது மருத்துவத்துறை, விவசாயத்துறை, விளையாட்டுத்துறை, பாதுகாப்புத்துறை, காவல்துறை, இராணுவம் என பலவற்றில் மிக சிறப்பான வல்லமை மிக்க ஆட்சி பலம் பெறக்கூடிய அளவிற்கு அதீத ஆற்றலோடு துணிச்சலோடு செயலாற்ற வேண்டும் என்றால் நிச்சயமாக செவ்வாயின் பங்களிப்பு இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். அப்படிப்பட்ட செவ்வாய் இந்த வேளையில் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிற்கு மாறியிருப்பதால் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே குரு பகவான் மற்றும் சனி பகவானுக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகமாக பார்க்கப்படுகிறார். நவ கிரகங்களில் இந்த மூன்று கிரகநிலைகளுக்கு மட்டும்தான் சிறப்பு பார்வை என்பது உள்ளது. அப்படிப்பட்ட சிறப்பு பார்வையை பெற்ற செவ்வாய் இந்த வேளையில் மிகவும் வலுவாக 3, 4 மற்றும் 12 ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறார். வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். பல்வேறு வகையான சுபகாரிய பேச்சுகள் இந்த தருணத்தில் தடைதாமதம் இல்லாமல் கைகூடும். அதோடு மட்டுமல்லாது விரய செலவுகளும் சுப விரயங்களாக மாறும். ஏனென்றால் நவ கிரகங்களிலேயே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூட வேண்டும் என்றால் அது மங்களகாரகனான அருள் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். அதில் மிக வல்லமை பொருந்தியவராக செவ்வாய் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவரின் அருள் இருந்தால் மட்டும்தான் திருமணம் போன்ற பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உறுதியாக கைகூடும். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக இந்த வேளையில் அதீதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். குறிப்பாக தனுசு ராசிக்கார பெண்மணிகள் இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களுக்கு தேடி வருகிறது. ஏனென்றால் ஐந்தாம் இடத்தில் சுக்கிரனும் ஏழாம் இடத்தில் ராசியின் அதிபதியான குருவும் இருக்கும்போது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் மங்களகரகனான செவ்வாயும் அமர்ந்திருப்பது உறுதியாகவே பெண்மணிகள் நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வகையில் மிக சிறப்பாக கைகூடும். நிம்மதியான தூக்கம், நிம்மதியான சூழல் என்று உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லை என்று இருந்த சூழலில் பல்வேறு வகையான சுபகாரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக முடித்து குடும்பத்துடன் நேரத்தை பகிர்ந்து கொள்வதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளிலும் முன்னேற்றத்தை வலுவாக பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. முன்கோபத்தை தவிர்த்து முழுமையாகவே இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளும் போது மிக பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரிய தடைகளும் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்திற்கான சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மிகவும் நிறைவாகவும் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல பொறுமையாக ஆமை வேகத்தில் நடைபெற்ற பல பணிகளை இனி விரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்தவையாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. வேலை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள், தொல்லைகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். மிகப்பெரிய அளவில் சிக்கல் நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் விலகி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள், தொந்தரவு கொடுத்தவர்கள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அவர்கள் இடமாறுதல் உள்ளிட்ட சில மாற்றங்களால் மாற்றத்தை சந்திப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கடின உழைப்பை வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அதன் பலனை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான சவால் நிறைந்த பணிகளை கூட தானாக எளிதில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். கலைத்துறை, அரசியல் துறையில் நம்பிக்கை இழந்த சூழலில் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிதாக விளைநிலம் வாங்குதல் உள்ளிட்ட பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதோடு அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக செவ்வாய்க்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிச்சயம் நிறைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.